திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் 4 பேர் பலியானதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பலி எண்ணிக்கை தற்போது 5ஆக உயர்ந்திருக்கிறது. அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் இலக்கியாவிடம் கேட்டுவிடலாம். இலக்கியா, இந்த வெடி விபத்து எப்படி ஏற்பட்டது, எப்போது ஏற்பட்டது, தற்போதைய நிலவரம் என்ன?
மகேஷ், அதாவது பாத்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் அமைந்திருக்கக்கூடிய மன்னை நகரில் அமைந்திருக்கக்கூடிய தனியார் வெடி தொழிற்சாலையில திடீர்னு தீ விபத்து இன்னைக்கு தற்போது இன்னும் சற்று நேரத்துக்கு முன்பாக ஏற்பட்டது. இங்கு வந்து பாத்தீங்கன்னா அதாவது திருமணங்கள், இது இறப்பு உள்ளிட்ட காரியங்களுக்காக வந்து இப்ப பாத்தீங்கன்னா வான வேடிக்கைன்னு சொல்லக்கூடிய வெடி தயாரிப்பு தொழிற்சாலை இங்கு செயல்பட்டு வந்தது. இந்த தொழிற்சாலையில இப்ப திடீர்னு ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக அங்க பயங்கர சத்தத்துடன் வெடிகள் வெடித்தது. குறிப்பாக அங்க நாட்டு வெடிகளும் அதிகமா இருந்ததுனால இந்த வெடி வந்து அங்க செய்து கொண்டிருந்த தொழிலாளர்கள் வந்து 5 பேர் இறந்துட்டாங்க. அதாவது பாத்தீங்கன்னா குறிப்பாக சொல்லணும்னா அங்க இந்த பணியில இன்னைக்கு குறிப்பா இன்னைக்கு காலையில ஈடுபட்டு இருந்த 5 பேர் வந்து இது எல்லாமே வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க. அங்க இருக்கிறவங்க இந்த தொழிற்சாலையில தொழில ஈடுபட்டு இருக்கும்போது இந்த வெடி விபத்தின் காரணமாக சம்பவ இடத்திலேயே 5 பேரும் உயிரிழந்திருக்காங்க. மேலும் இருவர் வந்து ஆபத்தான சூழ்நிலையில மன்னார்குடி அரசு மருத்துவமனையில வந்து 2 பேர் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த தொழிற்சாலை உரிமையாளர் வந்து கண்ணதாசன். இது குறித்து அதாவது மன்னார்குடி காவல் நிலையத்துல வழக்கு பதிவு, மேலும் இந்த தீ விபத்து ஏற்பட்டது என்பது குறித்து அவர்கிட்ட விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அது சம்பந்தமான தெரியல. இந்த 2 பேர் வந்து மேலும் இப்ப இது வந்து தீயணைப்பு வாகனம் வந்து தீ அணைச்சிட்டு இருக்காங்க. தொழிற்சாலை வந்து தனியாக ஒதுக்குப்புறத்துல அமைஞ்சிருந்ததுனால மற்ற யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. தொழிற்சாலை மட்டும் ஒரு கட்டடம் முழுவதும் எரிஞ்சிருக்கிறது. இப்ப இன்னும் மேலும் இந்த 2 பேரும் ஆபத்தான சூழ்நிலை அரசு மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க மகேஷ்.
இலக்கியா, 5 பேர் உயிரிழந்திருப்பதாக குறிப்பிட்டிருந்தீங்க. அந்த வகையில் இன்று காலை மொத்தம் எத்தனை பேர் இந்த பணியில் ஈடுபட்டிருந்தார்கள்? இன்னும் வேறு யாருக்கேனும் காயம் ஏற்பட்டிருக்கிறதா? அது மட்டுமில்லாமல் அந்த பகுதியில் தீ முற்றிலும் அணைக்கப்பட்டு விட்டதா?
கண்டிப்பா மகேஷ், பாத்தீங்கன்னா இப்ப வந்து இன்னைக்கு காலையில அவங்க ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து 3 பேர் இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. இன்னும் அவங்க அந்த அதாவது பாத்தீங்கன்னா சிங்காரவேல், மோகன், அறிவு இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா கூடுதலா இன்னும் 2 பேர் இறந்துருக்காங்க. அவங்களோட பேர் இன்னும் சரியா தெரியல. இந்த அனுமதிக்கப்பட்டிருக்க 2 பேரோட பேருமே என்ன தெரியல. ஒருத்தர் வந்து சின்ன பையனா இருக்கிறதாவும் ஒருத்தர் பெரியவரா இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் உள்ள இன்னும் எத்தனை பேர் இருக்கிறாங்க அது குறித்த தகவல் எதுவும் தெரியல. காலை எத்தனை அந்த அது குறித்த தகவலை வந்து உரிமையாளர் கண்ணதாசன் வந்து போலீசார் வந்து எதனால தீ விபத்து ஏற்பட்டது, இன்னும் மேலும் எத்தனை பேர் வேலை செஞ்சாங்கன்றது குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வராங்க மகேஷ்.
இலக்கியா, அந்த பகுதியில் எத்தனை பட்டாசு ஆலைகள் செயல்பட்டு வருகிறது? மொத்தம் எத்தனை பட்டாசு ஆலைகள் தரைமட்டமாகி இருக்கிறது? வேறு பட்டாசு ஆலைகளுக்கு தீ பரவாமல் இருக்க தற்போது தீயணைப்பு ஊழியர்கள் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்?
குறிப்பா பாத்தீங்கன்னா இது பட்டாசு தொழிற்சாலைன்னு தனியா இயங்கக்கூடியது. அதாவது ஒதுக்குப்புறமாக, ஊருக்கு ஒதுக்குப்புறமாக தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா திருவிழாக்கள், திருமணங்களுக்கு வெடிக்கக்கூடிய வான வேடிக்கைகள் மற்றும் நாட்டு வெடி இது மாதிரி தனியா தான் தயாரிச்சுட்டு இருக்காங்க. நிறைய தொழிற்சாலைகள்ல இது தனியா ஒரு நிறுவனம் மட்டும்தான் இங்க இயங்கிட்டு இருந்தது. அதனால மற்ற யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. இப்போ தீயை அணைச்சிட்டாங்க. இருந்தாலும் உள்ள எத்தனை பேர் பாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறித்து இப்ப மீட்பு பணி நடந்துட்டு இருக்கு மகேஷ்.